ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 14வது பாடல் பார்க்க போறோம். எம்முனாள் நங்கை இந்த இருநதி ஆயினாள் என்று அம்முனி புகலக் கேளா அதிசயம் மிகவும் தோன்ற செம்மலும் இளைய கோவும் சிறிது இடம் தீர்ந்த பின்னர் மைமலி பொழில் யாது என்ன மாதவன் கூறலுற்றான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். எம்முனாள் நங்கை எனது தமக்கையாகிய கௌசிகை என்பாள் இந்த இருநதி ஆயினாள், இந்த பெரிய நதி வடிவம் ஆனாள் என்று அம்முனி புகலக் கேளா என்று அந்த விஸ்வாமித்திர முனிவன் சொல்ல கேட்டு செம்மலும் இளைய கோவும் தலைமகனாகிய ராமனும் இளையவனாகிய இலக்குவனும் அதிசயம் மிகவும் தோன்ற ஆச்சரியம் மிக உண்டாக சிறிது இடம் தீர்ந்த பின்னர் சிறிது தூரம் சென்ற பிறகு அங்கு காட்சியளித்த சோலை ஒன்றை கண்டு மைமலி பொழில் யாது என்ன, மேகம் கவிந்துள்ள இந்த சோலை யாவது என்று கேட்க மாதவன் கூறலுற்றான். சிறந்த தவமுனியாகிய விஸ்வாமித்ரன் கூறத் தொடங்கினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல எம் முனாள் நங்கை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். விஸ்வாமித்திரர் அவருடைய பூர்வீகம், அவருடைய வரலாறு தான் சொல்லி கொண்டு வருகிறார். அதுல அவருடைய அக்காள் எம் முனாள் நங்கை அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல முன்னாள் அப்படிங்கிறது இடை குறைந்து செய்யுள் விகாரம். நம்ம ஏற்கனவே பல விகாரங்கள் பார்த்திருக்கோம். அதாவது மெலித்தல், நீட்டல், குறுக்கல், அந்த வரிசையில முதற்குறை, இடைக்குறை, கடைக்குறை அப்படின்னு குறைந்து வருவது. இந்த இடத்துல முன்னாள் அப்படிங்கிற சொல் வந்து இடை குறைந்து முனாள் அப்படின்னு வருது. அதாவது முன்பு பிறந்தவள் அப்படின்னு, தமக்கை அப்படின்னு பொருள். அக்கா, அக்கா அப்படின்னு அர்த்தம். அக்கான்னு நம்ம இப்ப சொல்றோம். அந்த அக்காங்கிற சொல்லுக்கு நிறைய வார்த்தை இருக்கு தமிழ்ல. சகோதரி, அக்கை, அக்கச்சி, அக்கைச்சி, அக்காமார், அக்கா, இதெல்லாம். இதை தவிர தமக்கை அப்படின்னு இருக்கு. நான் எப்பவுமே சொல்றதுதான், தமிழ் எந்த மொழியா இருந்தாலும் சரி, அந்த ஒவ்வொரு சொல்லுக்குமே ஒரு பொருள் இருக்கு. எல்லா சொல்லும் ஒன்று ஒரே பொருள் கிடையாது. இது சொல்லெல்லாம் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்ல தொல்காப்பியருடைய நூற்பா உதாரணம் கூட சொல்லியிருப்பேன்ல. அதாவது தமிழ்ல அது இன்னும் பிரசித்தி பெற்றது. ஏன்னா இப்ப தமையன் அப்படின்னா அண்ணன் அப்படின்னு ஏன் சொல்றோம்? தமக்கு மூத்தவன், தம் ஐயன் அப்படிங்கிறதுனால தமையன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி தம் அக்கை, எப்படி நம்ம அக்காங்கிறதுக்கு அக்கச்சி, அக்கா, அக்கை அப்படின்லாம் இருக்கோ, அந்த அக்கை தம் அக்கை சேர்ந்தது தமக்கை அப்படின்னா மூத்தவள் அக்கான்னு அர்த்தம். தன் பின் பிறந்தவன் தம்பி, தம் கை, தனக்கு கை, அதாவது கையளவு அப்படின்னு இந்த இடத்துல கைங்கிறது சிறிய அளவு, சின்னது அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு கைங்கிற வார்த்தைக்கு. அதனால தம் கை தங்கை, தன்னை விட சிறியவள் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாமா சித்தப்பா எல்லா சொந்தங்களுக்குமே ஒரு பொருள் இருக்கு. அதை பதம் பிரிச்சு பொருள் நம்ம பார்க்க முடியும். அந்த எதுக்காக சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க தமக்கை எம் முனாள் நங்கை, எனக்கு முன்னாடி பிறந்த இந்த கௌசிகை அப்படின்னு சொல்றாரு. இந்த இரு நதி ஆயினாள், அவள் வந்து தன்னுடைய கணவன் பிரிந்தவுடன் நீ சென்று நதியாக போ அப்படின்னு அவருடைய உத்தரவின் பேரில் நதியாக ஆயினாள் அப்படின்னு சொல்றாருல. அதுல இரு நதி, இது வந்து உரிச்சொல் தொடர். நம்ம சொல்லின் பயன்பாட்டின் மூலமாக இது பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு நான்கு விதமா பிரிக்கிறோம்ல. அதுல உரிச்சொல் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சால, உரு, தவ, நனி, கூர், கழி, மிகல் அப்படிங்கிறது மிகுதியை குறிக்கும் அப்படின்னு. அதெல்லாமே உரிச்சொல்லுக்கான உதாரணங்கள் தான். அதுல வந்து உரிச்சொல் தொடர்ச்சியாக வருவது நனி நன்றுங்கிற மாதிரி இங்கே இரு நதி அப்படின்னு வருது. இரு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய, மிக பிரம்மாண்டமான அப்படின்ற பொருள். ரொம்ப பெரிய நதியே ஆயினாள் அப்படி. இது வந்து ஒரு உரிச்சொல் தொடருக்கான ஒரு உதாரணம். என்று அம்முனி புகழ கேளா அப்படின்னு வர்ற இடத்துல புகழ கேளா, அது வந்து செய்யா எனும் வாய்ப்பாட்டு வினையச்சம், உடன்பாட்டு பொருள்ல வருது. கேட்டு, கேளான்னா கேட்டு அப்படிங்கிற பொருள். அவங்க அப்படி விஸ்வாமித்திரர் சொல்ல ராமலட்சுமணர்கள் அப்படியே ரொம்ப திகைச்சு போய் பாக்குறாங்க அப்படின்னு. இந்த இடத்துல ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் கம்பர் என்ன வார்த்தை பயன்படுத்துறாரு? செம்மலும் இளைய கோவும் அப்படின்னு. செம்மல் அதாவது செம்மை அப்படிங்கிறதே, செம்மல்ங்கிறது தலைமை பண்பு குறிக்கக்கூடிய சொல். அதனால தலைவனே அப்படிங்கிறதுனால செம்மல் ராமரை இங்க சொல்றாரு. ஏன்னா அது இறைவன், சிவன், அருகன், புதல்வன், இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்கு செம்மல்ங்கிறதுக்கு. செம்மையானது ரொம்ப your excellency அப்படின்னு சொல்றோம்ல, அதனாலதான் அந்த பொருள்ல தான் இங்க வந்து ரொம்ப உயர்ந்தோனே. இந்த இடத்துல அழகனேங்கிற பொருள். ஏன்னா எல்லா 16 குணங்களும் பெற்ற ராமன் அவன் இருக்கிறதுலே ரொம்ப பேரழகு வாய்ந்தவன் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல செம்மல்ங்கிறது அழகனே அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. செம்மலும் இளைய கோவும், நம்ம இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்றோமே, இளங்கோவடிகளுக்கே சிலப்பதிகாரத்தை எழுதின இளங்கோவடிகளுக்கே ஏன் இளங்கோவடிகள்னு பேரு? அவர் வந்து ராஜா உன்னுடைய தம்பி, அதனால இளங்கோ அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இங்க வந்து இளவரசன் அப்படிங்கிற பொருள்ல லக்ஷ்மணனை குறிக்குது. அந்த கௌசிகை நதியினுடைய வரலாறை கேட்டுட்டு அதை தொடர்ந்து கொஞ்ச தூரம் சென்ற பின் மைமலி பொழில் யாது அப்படின்னு, நம்ம பொழில்ங்கிற சொல்லு நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல பார்த்திருக்கோம். ஏன் பொழில் அப்படின்னே சொல்றோம் அப்படின்னு நான் கூட ரெயின் ஃபாரஸ்ட்ங்கிற உதாரணத்தை சொல்லியிருப்பேன். ரெயின் ஃபாரஸ்ட்டுன்னு அது வந்து அங்க எப்ப பாரு மழை பெய்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி எப்பொழுதுமே மழை பொழிந்து கொண்டே இருப்பதனாலதான் அதை பொழில்னே சொல்றோம். அப்பேற்பட்ட ஒரு பொழில்னா ரெயின் ஃபாரஸ்ட்னு அர்த்தம். மைமலி எப்பேற்பட்ட பொழில் அது? மைமலி பொழில். மை அப்படிங்கிறதுக்கு கருமைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால இந்த இடத்துல கருமை நிற, எப்படி கார் மேகம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி கருமை நிற மேகங்கள் மிகுதியாக காணப்படுகின்ற பொழில் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொன்னு மைனா மேகம்னே ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால மேகங்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய பொழில் இது என்னது அப்படின்னு கேட்க மாதவன் கூறலுற்றான். விஸ்வாமித்திரர் அதுக்கு பதில் சொல்ல தொடங்கினார் அப்படின்னு. இந்த இடத்துல மை மலி, மலின்னு வருது இல்ல, மலினா ரொம்ப மிகுதி, நிறைவா, ரொம்ப நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிற பொருள். நம்ம ரொம்ப கொஞ்சம் மலிவா இது மலிஞ்சு கிடக்கு, இப்பெல்லாம் வந்து ரொம்ப குற்றங்கள் கலியுகத்துல மலிந்து கிடக்கு அப்படின்னா எங்க பார்த்தாலும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு மலிவா கிடைச்சிருக்கு, எனக்கு வந்து இந்த சாமான் பொருள் மலிவா கிடைச்சிருக்கு. அந்த இடத்துல மலிவு எதை குறிக்குது? நிறைய இருந்ததுன்னா கம்மியான விலைக்கு தானே கிடைக்கும். அதனால கம்மியான விலைக்கு கிடைக்குமா, மலிவா கிடைக்குமா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மலி, அந்த மலி தான் இந்த மலி. மைமலி பொழில் யாது அப்படின்னா ரொம்ப மேகங்கள் நிறைந்து காணப்படுகின்ற பொழில் என்னது அப்படின்னு அவங்க கேட்க விஸ்வாமித்திரர் பதில் சொல்றார். இப்போ இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, அவர் விஸ்வாமித்திரர் தன் வந்து அக்காவான கௌசிகை வந்து எப்படி ஒரு நதி ஆனாள் அப்படிங்கிற வரலாறை இதோட சொல்லி முடிக்கிறார். ராமலட்சுமணர்கள் இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இவருடைய விஸ்வாமித்திரருடைய வரலாறு தான் சொல்லியிருக்காரா அப்படிங்கிறத ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் இந்த சோலை ரொம்ப பிரமாதமா இருக்கே, இது என்னது அப்படின்னு கேட்க அந்த முனிவன் பதில் சொல்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. எம் முனாள் நங்கை இந்த இருநதி ஆயினாள் என்று அம்முனி புகழ கேளா அதிசயம் மிகவும் தோன்ற செம்மலும் இளைய கோவும் சிறிது இடம் தீர்ந்த பின்னர் மைமலி பொழில் யாது என்ன மாதவன் கூறலுற்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.